ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம chennai hot samayalல நம்ம பாட்டியோட பாட்டியோட பாட்டி காலத்தில் செய்த ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப பழமையான ஸ்வீட். ஆனால் உரல் வச்சு அவங்க கஷ்டப்பட்டு இடித்து செய்ததை இப்போ நம்ம ஈஸியாக செய்யலாம். சிம்லி உருண்டை. அதுக்கு இருபத்தஞ்சி கிராம் எள் எடுத்து முதல்ல வந்து சிம்மில் போட்டு அழகாக வறுத்து எடுத்துருங்க. நான் இருபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கேன், உங்களுக்கு அதிகம் தேவைன்னா எடுத்துக்கலாம். ஐம்பது கிராம் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து அதையும் வறுத்து ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நான் இப்போ எடுத்து வச்சுட்டேன். நல்லா சூடு ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் இதை சேர்க்க போகிறோம். கேழ்வரகு மாவு ஒரு நூற்றி ஐம்பது கிராம், அதாவது ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளந்திருக்கேன். கொஞ்சம் தண்ணி உப்பு சேர்த்து கொஞ்சம் கட்டியான பக்குவத்தில் பிசைஞ்சு அதை வந்து அடை மாதிரி நம்ம செய்யணும். இந்த சத்தான ரெசிபிக்கு இந்த அடை வந்து ரொம்ப முக்கியம்ப்பா. கொஞ்சமாக செய்கிறதுனால நான் ஒரு பெரிய அடையாக இதை வந்து தோசைக்கல்லில் தட்டி விடுறேன். நீங்கள் நிறைய செய்யும்போது சின்ன சின்னதாக கூட தட்டி நீங்கள் செய்துக்கலாம். இது வந்து ஷேப்லாம் முக்கியம் கிடையாது, உடஞ்சி போகிறதும் முக்கியம் கிடையாது. இதை அடையாக நம்ம வந்து சும்மா கொஞ்சம் ஆயில் விட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு இதையும் நம்ம மிக்சி ஜாரில் தான் சேர்க்க போகிறோம். அதனால் உடஞ்சாலும் கவலைப்படாதீங்க. மிக்சி, ஃப்ரிட்ஜு எதுவுமே இல்லாத அந்த காலங்களில் உரல்லையே இடித்து இது போல் ஸ்நாக்ஸ் எல்லாம் செய்து ரொம்ப சத்தான பொருள்லாம் சேர்த்து சாப்பிட்ருக்காங்க. அதனால தான் அவங்களால கடுமையாக உழைக்க முடிஞ்சது. இப்போ இருக்கவங்க ஏசி கீழே உட்காந்து வேலை பார்த்தாலும் கொஞ்ச நேரத்திலேயே டயர்டாயிடுறாங்க. கேழ்வரகடை செய்ததுக்கப்புறம் ஆற வச்சுட்டு கொஞ்சம் குட்டி குட்டி பீசஸாக உடச்சி மிக்சி ஜார்லேருந்து சேர்த்துடுங்க. ஏற்கனவே நம்ம வந்து வறுத்து வச்சுருந்த எள்ளு வேர்க்கடலையும் இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உடச்ச கடலை கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இப்போ நான் வந்து ப்ரௌன் சுகர், அதாவது நாட்டு சக்கரை தான் இதில் வந்து இனிப்புக்காக சேர்க்குறேன். எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். ஏலக்காய் பவுட்ரு நான் மறந்துட்டேன், அதனால லாஸ்ட்டாக கொஞ்சம் போடுறேன். இப்போ கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு அதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாம். இதை வந்து உருண்டை பிடிச்சி வைக்க போகிறோம். அவ்வளவுதான். இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். பூஸ்ட்டு, போன்விட்டா, ஹார்லிக்ஸ் இப்படியெல்லாம் சாப்பிடணுன்ற அவசியமே இல்லை. ஒரு நாளைக்கு ரெண்டு உருண்டை, காலையில் ஒன்று, சாயந்தரம் ஈவினிங் ஒன்று சாப்பிட்டாலே போதும். தேவையான சத்துக்கள் நமக்கு வந்து கிடைச்சிடும். குழந்தைங்களுக்கு இதை அடிக்கடி செய்து கொடுங்க. பழமையானது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த துணிக்கடை, நகைக்கடையிலலாம் சொல்லுவாங்க, பாரம்பரியம் ஐநூறு வருட பாரம்பரியம், இருநூறு வருட பாரம்பரியம். அதெல்லாம் வந்து உண்மையாக என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இது வந்து உண்மையிலேயே பாரம்பரியம் மிக்கது தான். ரொம்ப பழமையான ஸ்வீட் தான். இந்த சிம்லி உருண்டையை நீங்கள் செய்து சாப்பிட்டுட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம உடம்புல இருக்க தேவையில்லாத கெட்ட கொழுப்பெல்லாம் எடுத்துட்டு நல்ல கொழுப்பை உற்பத்தி பண்ணோம். இதை மறக்காமல் செய்து சாப்பிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. உங்களுடைய ஆதரவும் அன்பு இல்லைன்னா தொடர்ந்து நடத்த முடியாதுப்பா. உங்களுக்கு தேவையான பிடிச்ச ரெசிபிஸும் நீங்கள் கேட்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.